மன் சமிஅன் நிதா பிஸ்ஸலாத்தி, மஸ்ஜிதுக்கு வருவதற்காக வேண்டித்தான் அழைப்பு கொடுக்கப்படுகின்ற தொழுகைக்கு வர சொல்லி, அதான் பாங்கு சொல்லப்படுகின்றது. எவர் ஒருவர் தொழுகைக்குள்ள அழைப்பை செவியேற்கின்றாரோ, பாங்கு சொல்லப்படுகின்றது, கேட்கிறார். சும்மலம் யுஜிப், பிறகு அவர் அதற்கு பதில் சொல்லவே இல்லை, பாங்கு சொல்லி பதில் சொல்லவே இல்லை. பதில் சொல்றதுன்னா ரெண்டு விதமான பதில் இருக்குது. ஒன்று வாய் மொழியின் மூலமாக பதில் சொல்லுவது, இன்னொன்று செயலின் மூலமாக பதில் சொல்லுவது. வாய் மொழியின் மூலமாக பதில் சொல்லுவது, அவர் முஅத்தின் எப்படி பாங்கு சொல்லுகின்றாரோ அதே போன்று திருப்பி சொல்லுவது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ, கடைசி வரைக்கும் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு. அப்படி ஒருவர் முஅத்தின் சொல்லக்கூடிய பாங்குக்கு அவர் சொல்லுகின்ற மாதிரியே பதில் சொல்லிவிட்டு ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ் ரெண்டை தவிர அந்த இடத்துல லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இப்படி சொல்லிவிட்டு எனக்காக வேண்டி எவர் எவர் வசீலாவை தேடுகின்றாரோ, அல்லாஹ் ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா என்ற இந்த துஆவை ஓதுகின்றாரோ அவருக்கு நான் ஷஃபாஅத் செய்வது வாஜிப் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லுவதை கேட்டு பிறகு பதில் சொல்லவில்லையோ, அதாவது துஆ செய்யவில்லையோ, பதில் சொல்லி துஆவும் செய்யவில்லையோ, இது வாய் மொழியின் மூலமாக சொல்லக்கூடிய பதில். இன்னொரு பதில் கால் நடையின் மூலமாக சொல்லப்படக்கூடிய பதில், செயல்பாட்டின் மூலமாக. எங்கு இருக்கின்றாரோ அங்கிருந்து சீக்கிரமாக மஸ்ஜிதுக்குள்ளே வந்து விட வேண்டும். இது இரண்டாவது பதில். ரெண்டு பதிலும் சேர்ந்தா தான் பதில்னு அர்த்தம். ஒன்ன மட்டும் செஞ்சாருன்னா அது பதில்னு அர்த்தமாக. என்ன சொல்ல போனா சிலர்கள் சொல்றாங்க, பாங்கு சொல்லும் போது அவர் பதில் சொல்லல, துஆவும் செய்யல, ஆனா கரெக்டா தொழ மட்டும் வந்துடுறாரு, பரவாயில்ல. அந்த ஒன்ன செய்யாத குற்றமாக இருந்தாலும் அது பெரிய குற்றமாக ஆகாது. பாங்கு கடத்தல நிக்கிறாங்க, நிக்கிறாரு ஒருத்தர், பாங்கு சொல்றாங்க, ரொம்ப அமைதியாக இருந்து பாங்குக்கு பதிலாம் சொல்றாரு, துவாவெல்லாம் செய்யறாரு, எல்லாம் செஞ்சு போட்டு பதில் பள்ளிவாசலுக்கு மட்டும் வர்றதே இல்லை, அங்கேயே இருந்துக்கிறாரு அப்படின்னு இருந்தா இவர் பதில் சொல்லவே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப இங்க ரெண்டையும் சேர்த்துதான் அந்த பதில் அப்படின்னு. வலம் யுஜிப், அவர் பதில் சொல்ல, வலம் யஅத்தில் மஸ்ஜித, மஸ்ஜிதுக்கு வரவும் இல்லை. வயுசல்லி ஃபலா ஸலாத்துல, அவர் மஸ்ஜிதுக்கு வரல, பாங்குக்கு பதில் சொல்லவும் இல்லை, மஸ்ஜிதுக்கு வரவும் இல்லை, ஆனா தொழுகிறாரு, அவர் இருக்கிற இடத்துலயே தொழுதுகிறார். இங்கிருந்து அவ்வளவு தூரமா போகணும், இங்கே தொழுதுக்கலாம் அப்படின்னு அங்கேயே தொழுதுகிறார். வயுசல்லி, அவர் தொழவும் செய்கின்றார் என்றிருந்தால் அவருக்கு தொழுகையே கிடையாது. அதாவது தொழுகை தொழுகை கிடையாதுன்னா என்ன அர்த்தம் கேட்டா, அவர் தொழுகை செல்லாதுன்னு அர்த்தம் அல்ல, பரிபூர்ணமான தொழுகையா ஆகாது. எந்த தொழுகை ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ரசூலும் சொன்னார்களோ அப்படிப்பட்ட தொழுகைக்குள்ள அந்த பலாபலன்கள் உரிய தொழுகையாக அது ஆகாது. வகத் அஸல்லாஹ வ ரசூலு, அவர் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்தவராக ஆகிவிட்டார் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக.